பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற நிகழ்ச்சியிலே தன்னை மறந்து தவம் செய்வது எப்படி என்பது குறித்து நான் பேசியிருந்தேன். அதில் பல நண்பர்களும் நல்ல விஷயம், தொடர்ந்து பேசுங்கள் என்று எனக்கு அன்பு கட்டளையிட்டிருந்தார்கள். அதனால் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதாவது குறிப்பாக தன் சுயத்தை அறிவதுதான் ஞானம். தன்னை அறிந்தவனே தன் தலைவனை அறிவான் என்று எல்லாரும் சொல்றாங்கல்ல. இப்போ நமக்குள்ளே ஒரு பயணம் கடந்து செல்வது, புற உலகை விட்டு நம்ம அந்த தியானம் செய்கிற நேரத்தில் அக உலகிற்கு, நம்ம உள்ள ஒரு உலகம் இருக்கு இல்லையா, நம்ம நினைவை தருகின்ற உலகம், அந்த உலகத்துக்கு நம்மை கடத்தி செல்வது. அப்படியெல்லாம் என்ன செய்யணும்? நம்ம அந்த புற உலக தகவல்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலக்கி, உடல் உணர்வை விட்டும் விலகி, விலகினா அது கொஞ்சம் அசையாமல் இருந்து அதனுடைய உணர்வு நிலை அப்படியே தளர்வாக இருக்கும்போது டக்குன்னு நம்ம என்ன செய்யணும்? புத்தியையும் தளர வைக்கணும். புத்தியும் மனசையும் தளர வைப்பதற்கு ஒரு நினைவை நம்ம ஒரு இடத்துல நிறுத்த வேண்டியிருக்கு. சரியா? நமக்குள்ளே இதயத்தை சூழ்ந்து இருக்கின்றான் என்று குர்ஆனிலே வருகிறது இறைவன். அப்போ இதயத்தின் மைய புள்ளியில் நீங்கள் உங்கள் நினைவை நிறுத்தி நீங்கள் அப்படியே சுவாசத்தை கவனிக்கும் போது படிப்படியாக உடலின் உணர்வு நிலையில் இருந்தும் மனதின் புத்தி மனசு இதெல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் ஒடுங்க ஆரம்பிக்கும். அப்படி ஒடுங்க ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு ஒரு உணர்வு நிலை ஏற்படும். அதைத்தான் நான் சென்ற நிகழ்ச்சியிலே உங்களுக்கு கூறியிருந்தேன். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் இதயத்தின் மைய பகுதியை நீங்கள் நினைச்சா போதும், நினைச்சா அந்த இடத்துல போய் உங்கள் நினைவு அங்கே போய் உட்காந்துடும். உட்காந்துட்டு உங்கள் சுவாசத்தையே கவனிக்க ஆரம்பிச்சிருங்க. இது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக என்ன செய்யணும்னா, நம்ம மற்றவர்களை வந்து இப்படி நம்மை நாமே ஒரு புடம் போட்டு நம்மை நாமே அறிந்து கொண்ட பின்பு அடுத்தவர்களை என்ன செய்ய வேண்டும்? அடுத்தவர்களையோ அடுத்த மதங்களையோ கடுமையாக விமர்சிக்க மாட்டோம். ஏன்னா அப்படி விமர்சிக்கிறது நமக்கு பாரதூரமான விளைவுகளை, ஒரு தலையில சம்மட்டி வச்சு அடித்த மாதிரி உள்ள பலன்களை நம்ம கொண்டு வந்துடும். அதனால யாரையும் விமர்சிக்க வேண்டாம், யாரோடும் நம்ம மல்லு கட்ட வேண்டாம். நம்ம முதல்ல நம்ம உணர்ந்துட்டா இப்போ அடுத்தவர்களை நம்ம என்ன செய்ய முடியும்? மதிப்பிட முடியும். நமக்கு தெரியும், இவர்கிட்ட பேசலாம், இவர்கிட்ட பேச வேண்டாம், இவருக்கு நம்ம சொல்லலாம், இவருக்கு சொன்னால் எடுக்கும், மனதில் அவருக்கு பதியும் அப்படின்ற உணர்வு நிலை நமக்குள்ளே வந்துடும். ஏன்னா அதனால நான் என்ன சொல்றேன்னா, பரன்பொருளை நமக்குள்ளே பிரபஞ்சமெல்லாம் இருக்கின்ற ஒரு பெரும் ஆற்றல் நமக்குள்ளே இருக்கு. பரடி நரம்பை விட சமீபமாக இருக்கு, இதயத்தை சூழ்ந்ததாக இருக்கிறது என்று சொல்கிறான் இறைவன். குர்ஆனிலே சொல்றான், நான் மனிதனை அழகிய அழகிய வடிவத்தில் படைத்தோன். மனிதனை, எல்லா மனிதனும், உலகத்தில் இருக்க எல்லா மனிதனும், ஹலக்கல் இன்சான ஃபி அக்ஸனி தக்வீம், நாம் எல்லா மனிதனும் அழகிய ரூபத்தில் படைத்தோம், அழகிய விதத்தில் படைத்தோம்ங்கிறான். அப்ப நமக்குள்ள ஒரு அழகு இருக்கு. இறைவனே சொல்றான்ல, மனிதனுக்குள்ள ஒரு அழகு இருக்கு. அந்த அழகை தெரிவதுதான் ஆன்மீகம். சரிவா? சும்மா ரதது நாகும் அஸ்பல சாஃபிலி, அவன் தன்னுடைய கீழான செயல்களால் தான் தாழ்ந்து போகிறான் என்று இறைவன் ரொம்ப ஒரு இரக்கத்தோடு அந்த வார்த்தைகளை குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அதே மாதிரி தான் உன்னுடைய ஆத்மாவை நான் செவ்வையாக படைத்தேன் அப்படின்ட்டு ஒஸ்ஸம்சு உல் ஆல அல்லாஹ் சொல்றான். நம்முடைய இது செவ்வையா படைக்கப்பட்டிருக்குது. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் ஆட்சி செய்ய அனைத்து படைப்புகளுக்கும் மேலான படைப்பா நம்ம என்ன செய்யணும், நம்ம இருக்கோம். அதனால என்ன செய்யணும், இந்த ஆன்மீகத்துக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்ன சில விஷயங்களை நம்மளை விட்டு என்ன செய்யணும், கலட்டணும். அதாவது கோபம் இருக்குத, கோபம், அடுத்த உணர்ச்சி, மேலதிகமான உணர்ச்சி எல்லாம் நம்முடைய உயிர் ஆற்றலை அப்படியே குறைத்து விடும், சிதறடித்து விடும். அதனால கூடியவரை நம்ம என்ன செய்யணும், கோபப்படுவதை தவிர்க்கணும். அது நபிகள் நாயகத்தை எடுத்துக்கொண்டீங்கன்றால் அவர்கள் கோபப்பட்டு பேசியோ அல்லது ஏதோ செய்தோ அப்படி நான் வரலாற்றில் பார்க்கவில்லை. அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் முகம் வந்து சிவந்துவிடும். அதாவது நம்ம உடல் மொழியால் எனக்கு இது பிடிக்கவில்லை என்பதை நாம் வெளிப்படுத்த வேண்டும். சும்மா சத்தம் போட்டு என்ன ஆக போகுது, நமக்கு பகைவர்கள் தான் அதிகமாக கிடைப்பார்கள். அதனால என்ன செய்யணும், நம்ம கோபத்தை முதல்ல கட்டுப்படுத்தணும். அதுதான் நமக்கு என்ன எதிர்மறையான சிந்தனைகளை, நமக்கு எதிர்ப்புகளை, நமக்கு பகைமைகளை கொண்டு வர்றது இந்த கோபம் தான். ஈகோ, கோபம், பொறாமை, இதெல்லாம் நம்மளை என்ன செய்யணும், மடமையில் கொண்டு போட்டுரும். அறிவுடையவன் என்ன செய்வான், அதெல்லாம் கொஞ்சம் பக்குவமாக மிதப்படுத்தி தான் பயன்படுத்தணும். புரியுதா? அதனால நம்ம என்ன செய்யணும்னா இதையெல்லாம் ஓரம் கட்டணும். அப்பதான் நம்ம ஆன்மீகத்துக்குள்ள, அக உலக வாழ்க்கைக்குள்ள, நம்ம உள்ள உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மகா சக்தி, அந்த மகா பேராற்றலை, அந்த பிரபஞ்ச பெரும் பரம்பொருளை, அந்த திவ்ய பொருளை, இப்படி பலரும் பல ஞானிகள் சொல்றாங்க, அதை அணுக முடியும். அப்போ நல்ல விஷயமா நடக்கணும், ஒழுக்கத்தோடு நடக்கணும், அன்போடு நடக்கணும், பிறரை மதித்து நடக்கணும், எல்லோரையும் அனுசரித்து நடக்கணும், எல்லோரோடையும் இணக்கமா இருக்கணும். அதுதான் முக்கியம். ஒரு ஆலிம் பெருந்தகை இந்த விஷயத்தை நபிகள் நாயகம் கூறியதாக ஒரு ஆலிம் பெருந்தகை, மிக சிறந்த ஆலிம் பெருந்தகை கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் கூறியதாக என்ன சொல்கிறார்கள் என்றால், உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லட்டுமா, நல்ல செய்தி ஒன்றை சொல்லட்டுமா என்று தன்னுடைய அந்த சகாக்களிடத்திலே கேட்கிறார்கள். அலா உக்குப்பிருக்கும், உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று அந்த தோழர்கிட்ட கேட்டபோது அந்த தோழர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், பலா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னார்கள். சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்றார்கள். அப்போ பெருமானார் சொல்கிறார்கள், நோன்பை விட, சதக்காகை விட, தொழுகையை விட, ஏன் ஃபர்லான வணக்கங்களை விட, மேலான நஃபிலான வணக்கங்களை விடவும் மிகவும் சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்றார்கள். அப்போது சகோதர தோழர்கள்லாம் சொன்னார்கள், சொல்லித்தாருங்கள். அப்போது சொன்னார்கள், இஸ்லாஹுல் ஆத்துல் பைத் அப்படிங்கிற ஒரு அரபி வார்த்தையை சொல்றாங்க. அது என்னன்னா, உங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இணக்கம் தான் அந்த ஆன்மீகத்துக்கு அடிப்படையானது. ஒன்று நம்ம இணக்கமா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கிட்டே பகை வராம பார்த்துக்கிடணும். ஒரு தனிப்பட்ட வீட்லேயும் சரி, ஏன்னா தெருவுலையும் சரி, ஏன்னா அது கூட்டு நாட்டுக்கு நாடு மாநிலத்துக்கு மாநிலத்தில் வருது இல்லை, நம்ம எந்த தகுதியில் இருக்கோமோ அந்த தகுதியில் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தணும். நாட்டுக்கு நாட்டுக்கு இணக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு தகுதி இருந்தால் நம்ம அதை ஏற்படுத்தணும். வீட்டுக்கு வீடு, குடும்பத்துக்கு குடும்பம் பிரச்சனை இருந்தால் அதை இணக்கமாக முடிக்கணும். அப்போ இணக்கம் இருந்தால் தான் அவன் வணக்கம் என்னாகும், மிக ஒரு சுப்பீரியர் ஒரு தன்மையை பெறும். ஆன்மீகத்தில் நமக்கு வந்து என்ன இன்னும் கூடுதலான பதவிகள் உயரும் என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். அப்போ அமைதி, பொறுமை இறைவனிடம் நம்மை நெருக்கி வைக்கிறது. அமைதியும் பொறுமை, இன்னல்லாஹ் மா சாபிரின், பொறுமையோடு அதை சகித்துக் கொள்வது. பல விஷயங்களை சகித்து கொண்டோமேனால் நமக்கு அது என்ன ஆகும், இறைவனோடு நம்மளை நெருக்கி வைக்கும். இன்னல்லாஹ் மா சாபிரின், பொறுமையாளருடன் இறைவன் இருக்கிறான் நிச்சயமாக என்ன வருது குரான்ல. அப்போ பொறுமை நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்கணும். அது நம்மளோட இறைவன் நிச்சயமாக அவர்களோடு இருக்கிறான்னு குரான் சொல்லுது. இன்னல்லாஹ் மா அல் முஹ்சினீன், உதவி செய்பவர்களை, நன்மையை நாடக்கூடியவர்கள், நன்மை செய்வோரை இறைவன் நேசிக்கிறான், நிச்சயமாக அவர்களோடு இருக்கிறான் என்ற வாசகமெல்லாம் அதிகமாக திருக்குரானில் வருகிறது. இதுதாங்க ஞானம், இதை நம்ம கடைபிடிக்கிறோம். சரியா? அப்போ நம்மங்கிறது உடம்பு இல்லைங்க, நம்ம உடம்பு தெரியக்கூடிய ஒரு விஷயம், ஏன்னா விசிபிள், இன்விசிபிள்ல தான் பெரிய பவர் இருக்கு. கேளும் சக்தியை விட கேளா சக்திக்கு அதிக வைப்ரேஷன் இருக்கு. பார்க்கும் கடல் அலையை விட மின்சார அலைக்கு அதிகமான சக்தி இருக்குது. ஏன்னா கேட்கும் ஒலி கேளா ஒலின்னு சொல்றாங்க, ஏன்னா சப்தத்துல சொல்றாங்க. ஏன்னா இப்படிலாம் நிறைய விஷயங்கள் அந்த அதாவது கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள்ல அதிகமான சக்தி இருக்கிறதா இன்னைக்கு விஞ்ஞான உலகம் ஒத்துக்கிறது. அணு கண்ணுக்கு புலப்படலை, அதுக்கு இருக்கிற சக்தியை பார்த்தீங்களா, அணுசக்தி என்னெல்லாம் செய்யுதுன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அதை மனசுல வச்சு நம்ம ஆன்மீகத்துக்குள்ள நுழையணும். ஆன்மீகத்துல வந்துட்டா நீங்க உண்மையை உங்களை உணர்ந்துட்டீங்கன்னா, நம்மளை உணர்ந்துட்டோம்னா இன்பத்தை கண்டு துள்ளிவிடவும் மாட்டோம், துன்பத்தை கண்டு தோண்டு போய்விடவும் மாட்டோம். அதுதான் சமநிலை, சமாதி நிலை என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதில் ஒரு ஆனந்தமான ஒரு நிலையில ஒரு நம்ம இயல்பே ஆனந்தம் தான், அதை மறந்துட்டோம். இந்த உலகத்தில் உள்ள பல செய்திகள் நம்முடைய ஆனந்த உணர்வை என்ன செய்து தட்டி பறித்து இருக்கிறது. அதை மீட்டெடுப்பது தான் ஞானம், ஆத்மீக ஞானம். எனவே அத்தகைய ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், அது நமக்கு நற்பலனை தரும். நம்ம ஒரு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், மத கடமைகளை எல்லாம் முடிச்சிட்டோம், நமக்காக வேண்டிய ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அமைதியாக உட்காந்து நம்ம சுவாசத்தை கவனிக்கலாம். சரியா? முதுகு நேரம் வச்சுக்கணும். ஏற்கனவே நான் என்னுடைய நிகழ்ச்சிகளிலே சுவாசத்தை பற்றி விஷயங்களை சொல்லியிருக்கேன், அதை கவனமாக பார்த்துக்குங்க. சரியா? அது மட்டும் இல்லைங்க, இறைவன் யாருங்கிறத உணரணும். <laughs> இறைவன் யாருங்கிறத உணரணும். அது எப்படி? பரம்பொருளை தெரிஞ்சாதாங்க நம்ம எதை எடுத்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இது என் இறைவன் அது என் இறைவன் சொல்லிட மாட்டோம். ஏன்னா அப்போ என்ன செய்யணும்? பரம்பொருளுடைய அந்த தத்துவத்தை நம்ம உணர்ந்தாதான் நம்ம ஞானத்தில் மிகப்பெரிய இடத்தை அறிய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா குரான்ல வந்து இறைவன் யார் அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போது அதுக்கு பல விடைகள் கிடைக்கிறது. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, ஒரே ஆற்றல் தான், எங்கும் நிரம்பி நிலையாக இருக்கிறது. சரியா? ஒரே ஆற்றல், ஒரே மாபெரும் சக்தி, யாதல் ஜலாலி வல்லிக்ராம், எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல் தான் இறைவன், பரம்பொருள். எப்படி வச்சுக்கலாம். ஆனா என்னன்னா இதுல அதனுடைய அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அது எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும்னு குரான்ல அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அது எல்லாருக்கும் அது நம்ம பதில் சொல்லி ஆகணும். நம்ம என்ன நம்மளை அனுப்பியிருக்கோமே, நீ என்னென்ன செய்த உலகத்துல அப்படின்னு பதில் சொல்லி ஆகணும். அதனால இங்க என்ன விஷயம்னா, முதல்ல இறைவனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அவன் யாரையும் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. இது இறைவனுடைய ஒரு அம்சத்துல ஒண்ணு. அது குரான்ல 2வது அத்தியாயம் 255வது வசனத்துல இந்த விஷயம் இறைவனை பற்றி உள்ள தெளிவுகள் வருது. அது என்ன தெளிவு? அல்லாஹ் அல்லாஹ் என்ற அந்த தூய பரம்பொருள் இருக்கே, அது வந்து மகத்தானது. ஏன்னா அல்லாஹ் எத்தகையவன் என்றால் அவனை தவிர நாயன் வேறு இல்லை. ஒரே ஒரு இறைவன் தான், 2 3 கிடையாது. ஒரே ஒரு இறை, மகத்தான ஒரு இறையாற்றல், நாயன் இல்லை. அவன் என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலைத்திருப்பவன், ஹையுல் கையூம், நித்திய ஜீவன், நிலையானவன். இந்த தகுதி யாருக்கும் கிடைக்காது. நம்ம வருவோம் போவோம், தொடக்கம் இருக்கு, முடிவு இருக்கு, வாழ்வு இருக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன ஆகலாம்? இறைவனை அறிந்த அவனுடைய அடியாராகலாம், அவனுடைய பிரதிநிதி ஆகலாம், தீர்க்கதரிசி ஆகலாம். அதற்கப்புறம் நபிகள் நாயகத்துக்கு அப்புறம் தீர்க்கதரிசியும் கிடையாது. மெய்நிலை கண்ட ஞானி ஆகலாம், சூஃபியாக்கள் ஆகலாம், ஏன்னா பெரிய பெரிய மகான்கள் ஆகலாம். ஆனால் நபியோட முடிஞ்சிட்டு, முகமது நபியோட அவருடைய வழிகாட்டுதல்ல இதெல்லாம் வரும். வலிமார்கள், ஞானிகள், யோகிகள், இதெல்லாம் நம்ம பின்னால் நம்ம வந்து நம்மளை நாமே தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு பல பேர் இருக்கு. ஆனால் யாருமே தன்னை இறைவன் சொல்லலை. ஏன்னா எந்த ஞானியும் நான் இறைவன் சொல்லலை. ஏன்னா இறைவனை அறிந்தவர்கள் அவர்கள், இறை நேசர்கள். அப்படிதான் நம்ம என்ன செய்யணும்? இறைவன் அறியணும். இப்போ அடுத்து சொல்றான் பாருங்க, அங்க அவனுக்கு நிலைத்திருப்பவன். அந்த மாதிரி நிலைத்திருக்கிற தத்துவம் யாருக்கும் கிடையாது. அவனை அரிதுயலோ சிறு தூக்கமோ ஆழ்ந்த நித்திரையோ அவனை பீடிக்காது, அணுகாது. இறைவன் என்றும் இயங்கிக் கொண்டே இருக்கிறான், எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டே இருக்கிறான். அமைதியாக, ரொம்ப அமைதியாக இருந்து அனைத்தும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை அத்தனையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறான். அவனுக்கு தமிழ்ல ஒரு பேர் கண்காணி, கண்காணிப்பவன். அனைத்தையும் அணுவிலிருந்து அண்டசராசரம் அனைத்தையும் அவன் கண்காணிப்பவன். ஏன்னா அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், உள்ளும் புறமும் அவனுக்கு பயப்படணும். வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அந்த கண்காணிப்பவனுக்கு நம்ம பயந்தா நம்மகிட்ட ஞானம் ஓடி வந்துடும். சரியா? அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவனுக்கே உரியவை. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுவர் யார்? அவன் யாருக்காவது நன்மை செய்யணும்னா இன்னொரு ஆளை வச்சு என்ன செய்வான்? பரிந்து பேச வச்சு நமக்கு நன்மை செஞ்சிருவான். சரியா? உரியவை. அவனுடைய அனுமதியின்றி யார் தான் செய்ய முடியும்? அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளவற்றையும் அவன் அறிவான். அதை இறைவன் சகலத்தையும் அறியக்கூடியவங்கிறது. முன்னால பின் நமக்கு பின்னால தெரியல, அப்போ அவனுக்கு எல்லாமே தெரியும். சுற்றி சூழ்ந்து அறியக்கூடியவன் இறைவன். ஏன்னா என்ன அதை சொல்லிட்டு இந்த அவர் நாடியவரை தவிர வேறு எதனையும் அவர்கள் எதை நமக்கு கொடுக்குறானோ, விஞ்ஞானத்தையோ ஞானத்தையோ அறியும் அவன் தந்தாதான் நமக்கு உண்டு. இல்லைன்னா நமக்கு என்ன செய்ய முடியாது, அதை எடுத்துக்கிட முடியாது, சூழ்ந்து அறிந்து கொள்ள முடியாது. இறைவன் என்ன தந்தானோ அது நம்ம மக்களுக்கு என்ன செய்யலாம், நம்மளும் எடுத்து நடக்கணும், மக்களுக்கும் கொடுக்கணும், அதை கொண்டு நன்மையை செய்யணும். சரியா? அவனுடைய குர்சியும் ஆளுமை, வல்லமை, அரசாங்கம், அது அது குர்சியும்னா நம்ம சேருன்னு நினைச்சிடக்கூடாது. அவனுடைய ஆற்றல், வல்லமை எல்லா இடத்திலும் என்ன, அது எங்கெல்லாம் இருக்குன்னு அவன் ரெண்டாவது சொல்றான் பாருங்க. அதுக்கு எல்லை இல்லை அந்த குர்சிக்கு. ஏன்னா எல்லை இல்லை. என்ன சொல்றான்? அவனுடைய குர்சியும் அரியாசனம் வானங்களையும் பூமியையும் அடைய வளைந்து கொண்டிருக்கிறது. வானத்திலும் எல்லாத்தையும் சூழ்ந்துடும், ஆனா அவனை யாரும் சூழ முடியாது. அத்தகைய மாபெரும் குர்சி அவன்கிட்ட இருக்கு, அரசாட்சி ஆளுமை இருக்குது. ஏன்னா கொண்டுள்ளது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாகும். வானத்தையும் சரி பூமியையும் சரி நம்ம உன்னை பாதுகாக்கணும் எவ்வளவு சிரமம் இருக்கும். சிரமமின்றி அனைத்தையும் பாதுகாத்து இயக்கிக்கிட்டே இருக்கான். இதான் இறைவனுடைய தத்துவம். அவன் மிக உயர்ந்தவன். இந்த பரம்பொருள் எப்படிப்பட்டதுதான் மிக உயர்ந்தது, மகத்தானது, ஏன்னா மகத்துவம் மிக்கவன் என்று அந்த ஆயத்து முடியுது. அப்போ இந்த மாதிரி இறைவனை நம்ம அறிஞ்சு அந்த இறைவனை நம்ம இதயத்துக்குள்ளும் என்ன செய்யணும், அவனை வந்து நம்ம பரிசுத்தப்படுத்துவதன் மூலம் அவனுடைய நெருக்கத்தை நாம் பெற வேண்டும். அத்தகைய ஒரு நல்ல பாக்கியத்தை இறைவன் நமக்கெல்லாம் தர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து என்னன்னா, இறைவனை உண்டு உண்டுன்னு சொல்லி என்னங்க, அவன் உயர்ந்துட போறதும் இல்லை, அவனை இல்லை என்று சொல்லி அவன் இல்லாமல் போய்விடும் இல்லை. நாம் அவனை உண்டும் என்று சொன்னால் நாம் நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள், பண்பான செயல்கள், பிறருக்கு அன்பான செயல்கள், பிறரை மதிக்கின்ற செயல்கள், பிறருக்கு உபகாரமான செயல்கள், இதையெல்லாம் செய்யணும். தவறை விட்டு நீங்கி நன்மையின் பக்கம் நம்ம என்ன செய்யணும், விரையணும். அப்போ என்ன செய்யணும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா தண்ணியை பள்ளத்தை நோக்கி தண்ணி வர்ற மாதிரி இறை அருள் நம்மளை நோக்கி வந்துடும். அதனால இறைவனை உண்டு உண்டு சொல்லி தப்பு பண்ணக்கூடாது. இறைவன் இல்லைனாலும் இறைவன் இல்லாம போயிட போறது இல்லை. இல்லைன்னு சொன்னவனே மதிக்கணும். கடவுள் இல்லைன்னு ஒருத்தன் சொன்னாலும் மதிக்கணும். அது கடவுள் தான் சொல்ல வச்சிருக்காரு. அவனுக்கு காலம் வரும்போது புரியும் சொல்லி நம்ம என்ன செய்யணும், பொறுமையா இருக்கணும். உண்டு உண்டுன்னு சொல்லிட்டு அக்கிரமம் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுலேயே ஜாக்கிரதையா இருக்கும். உண்டுன்னு சொன்னா நீ வந்து நல்ல விதமா நடக்கணும், அதான் முக்கியம். இறைவன் கண்காணிப்பவன் என்பதை உணர்ந்து நடக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய புத்தகம் இங்கே நான் ஏற்கனவே சொன்னது போல குணங்குடி மஸ்தான் சாஹிபினுடைய மொஹிதீன் சதகம் இங்கே வந்திருக்கு, வெளியாக இருக்குது. வாய்ப்பு உள்ளவர்கள் வாங்கி கொள்ளுங்கள். பீரப்பாவுடைய அந்த ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் நம்மிடத்துல நிறைய இருக்குது. அனைவரும் அதை பெற்று பயனடையுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கடத்தி செல்லுங்கள், பகிருங்கள். நீங்கள் முடிந்தால் உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்க, வளர்க, ஒளிர்க, நீடூடி வாழ்க. நன்றி, வாழ்த்துக்கள்.